அம்மா முத்தமிழ் சுவை பார்க்கலாமா?
மருத்துவத்துறையில புரட்சின்னு இருக்கீங்க, ஆட்சியாளர்கள் அரசு மருத்துவமனைக்கு வரணும்னு இருக்கீங்க, அதை எப்படி செயல்படுத்துவீங்க?
என்கிட்ட ஒரு ஆட்சியை கொடுத்து பாருங்களேன் ஒரு அஞ்சு வருஷம்.
இல்லை, நீங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கீங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஏன்னா ஆட்சியாளர்கள் யாருமே அரசு மருத்துவமனைக்கு வரதில்லை, அரசு அதிகாரிகள் வரதில்லை.
அதுக்கு நீங்க கோபமே பண்ணலையே. இப்ப அரசு மருத்துவமனை கூட்டிட்டு போக வேண்டியதானே? எத்தனாயிரம் கோடி ஆண்டுதோறும் நீங்க அதுக்கு நிதிநிலையை ஒதுக்குறீங்க. ஏன் ஐயா கருணாநிதிக்கு முடியலன்னா காவேரிக்கு போகணும்? ஏன் எம்ஜி ராமச்சந்திரா மாமா ஜெயலலிதா அம்மையார் ஐயா எம்ஜிஆருக்கு முடியலன்னா அப்போலோக்கு போகணும்? அப்பா நீங்க நடத்துற அரசை விட தனியார் முதலாளி தரமான மருத்துவம் கொடுக்குறான்னா நீங்க எதுக்கு ஆட்சியில் இருக்கீங்க? எதுக்கு இருக்கீங்க? அரசு பள்ளி கல்லூரியில் அரசு துறை சார்ந்த யாருடைய பிள்ளைகளாவது படிக்குதா? அப்புறம் அதுக்கு மூடிட்டு போயிட வேண்டியதானே. எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அரசால் தர முடியாத கல்வியையும் மருத்துவத்தையும் தனிப்பெரும் முதலாளி கொடுத்துருவாங்கன்னா அப்புறம் எதுக்கு கவர்மெண்ட்? உங்களுக்கு கிடைக்காத தண்ணி தனிப்பெரும் முதலாளிக்கு கிடைக்குது எப்படி? இப்ப நான் அழைச்சு பேசுனா அப்போலோ கிண்ல கொண்டாந்து பெட்டி குடு குடுவே இறக்கி விட்டான் என் வீட்டுல. ஐம்பது கண்ணு இறக்கு பணம் இறக்கிறான்ல, எப்படி அவனுக்கு கிடைக்குது? இப்ப ஏப்ரல் மே ஆயிடுச்சுல, நம்ம அக்கா தங்கச்சிலாம் குடத்தை வச்சுட்டு தெருவில் நிற்பாங்கல்ல, அங்க க அரசு ஊத்த முடியல தண்ணி, முதலாளிக்கு எப்படி கிடைக்குது?
அதே போல கல்வி வந்து மாநில உரிமைக்கு வரணும்னு இருக்கீங்க, மாநில பட்டியலுக்கு வரணுன்றீங்க, நீட்டு தடை பண்ணணுன்றீங்க. அதே போல மற்ற போட்டித் தேர்வும் தடை பண்ணணுமா, இல்லை நீட்டு மட்டும் தான் தடை பண்ணணுமா? ஐஐடிக்கு போகணும்னா ஜேஇ எழுதணும்.
இப்ப நீட்டு நீட்டை நீங்க வச்சுக்கிறீங்க, நோ ப்ராப்ளம் அட்டால் நீட்டு நாங்க எழுதுறோம். ஆனால் இதையெல்லாம் கட்டுப்படுத்தி நிர்வாகம் செய்கிற அமைச்சர் பெருமக்கள், பிரதமர், முதலமைச்சர் என்ன தேர்வு எழுதுறாங்க? பதிலுக்கு அவங்ககிட்ட நான் ஐஏஎஸ் எழுதணும், ஐபிஎஸ் நான் எழுதணும், நீதிபதி நான் எழுதணும், எல்லாரும் நாங்க தேர்வு எழுதுவோம். எங்களை எல்லாம் இந்த இடத்துல வேலை செய்ய, அந்த இடத்துல போ, நீ இந்த மருத்துவக் கல்லூரி டீன், நீ இங்க போ, யாரெல்லாம் தூக்கி போடுற, நீ ஒண்ணு எழுத மாட்ட. எழுது ஐயா மோடியும் ஐயா stalin எழுத சொல்லி எந்த தேர்வுல பாஸ் பண்றாங்க எழுதுவா. சிலபஸ் வை, வேதியியல், உயிரியல், புவியியல், அறிவியல், வரலாறு, உலக இலக்கியம், வேளாண்மை, இதெல்லாம் சிலபஸா வச்சு எல்லாத்தையும் படிச்சுட்டு எழுத சொல்லுவோம். நேர்மையான நீதிபதி வச்சு திருத்த சொல்லுவோம். அதுல யார் நல்லா அதிக மதிப்பெண் வாங்குறாரோ அவர் பிரதமர், யார் அதிக மதிப்பெண் வாங்குறாரோ அவர் முதல்வர், அது தோற்று போனவர் வேறு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அப்படி வச்சுக்கிறோமா? எப்படி இருக்கு? இப்ப நான் இப்ப இப்ப ஐயா மோடிக்கு உடம்பு முடியல, நீட்ல பாஸ் பண்ணி வந்தவனுக்கு நம்ம நான் வைத்தியம் பார்ப்பேன்னு சொல்லுவாரா? இல்லை ஏற்கனவே படிச்சு மருத்துவரான மருத்துவர்கிட்ட வைத்தியம் பார்ப்பாங்க?
என்ன ஒண்ணும் பேச கேள்வி கேட்டீங்கல்ல, நீங்க பதில் சொல்லணும்ல. நீங்க கேள்வி கேட்கிற மாதிரி நான் கேள்வி கேட்கிறேன்ல, அப்ப நீங்க என்ன சொல்லணும்? யார்கிட்ட வைத்தியம் பார்ப்பாரு?
இல்ல, உங்க தேர்தல் அறிக்கையில சொல்லி
உலகத்திலே தரமான அறிவார்ந்த மருத்துவர்கள் என் இனம் சார்ந்த மக்கள், என் நாட்டு மக்கள். நான் எத்தனை பேரை சொல்லுவேன்? ஜவஹர் பழனியப்பனை தாண்டி மருத்துவர் உண்டா? எங்க ஐயா எங்க ஐயா எத்தனை பேர் நான் சொல்லணும் சொல்லுங்க நீங்க.
இல்ல, தேர்தல் அறிக்கை
அமெரிக்கால ரஷ்யால எல்லாம் எங்க ஆளுங்க எவ்வளவு பேருன்னு தெரியுமா உங்களுக்கு? தமிழ் இந்தியாலே ஆக சிறந்த இந்த லேப்ராஸ்கோப் அறுவை சிகிச்சை நிபுணர் எங்க ஐயா பழனிவேல் தான். நீங்க தெரியும் நினைக்கிறேன். ஜெம் ஜெம் மருத்துவமனை. அவர் ஒரு வேளாண்குடி மகன். பல காலத்தை சும்மா சுத்திட்டு அதுக்கப்புறம் படிச்சு என்ன படிக்கிறதுன்னு தெரியல. அப்ப லேப்ராஸ்கோப்புங்கிற முறையே இல்லை. அதை தேர்வு செஞ்சு படிச்சு இதெல்லாம் சும்மா போய் ஏதாவது பேசக்கூடாது. இது வந்து நான் உங்ககிட்ட திரும்ப திரும்ப சொல்றேன். இப்ப நீட் எழுதி நீட் எழுதி நீங்க வந்துட்டீங்க, நீட் எழுதி வந்துட்டீங்க.
உங்க தேர்தல் அறிக்கையில் இருக்கிறது தான்.
உங்களுக்கு பாடம் நடத்த போற பேராசிரியர் யாரு?
நீட் எழுதாதவர்
உங்களுக்கு பாடத்திட்டம் என்ன? ஐயா சாமி, ஒரே மண்ணு ஒரே அரிசி, யார் உட்கார்ந்து அறுத்தாலும் ஒரே மாதிரி தான் கல் வருவாங்க. இது எதுக்கு அதே பேராசிரியர் அதே பாடத்திட்டம்? இந்த நீட் எழுதிட்டனால தரமான மருத்துவர் வந்துருவாருன்னு என்னை நம்ப சொன்னீங்கன்னா இந்த நீட்டை நடத்துறத கண்டஸ்ட் பண்ற ஆள் யாரு?
சென்ட்ரல் கவர்மெண்ட்
வேற எப்படி சொல்றாரு பாருங்க.
என்டிஏ ஏஜென்சி தானே சார்.
அமெரிக்கால இருக்கிற புரோமெட்ரிக் தானே, புரோமெட்ரிக்ங்கிற ஒரு நிறுவனம், தனியார் நிறுவனம், ஒரு பிரைவேட். இந்தியாவில் தரமான மருத்துவரை உருவாக்கிடணும்னா அமெரிக்காவில் இருக்கிற புரோமெட்ரிக்குங்கிற அந்த நிறுவனத்துக்கு இருந்து மாரியத்தா கோயில இதெல்லாம் தயவு செய்து கொண்டு போய் கேளுங்க. அதை தான் நான் சொல்றேன். இதை தகர்த்து வீசணும்டா அப்படின்னு. ஒரு தேர்வு கூட உன்னால நடத்த முடியல, அதான் அமெரிக்காக்காரங்க கொடுத்துட்ட. அப்புறம் என்ன தேர்தல் எப்படி நியாயமா நடத்துவ நீ? எப்படி நடத்துவ? நீட் எழுத நீட்டு தேர்வு எழுத போகும்போது என் தங்கச்சியுடைய மூக்கத்தை கலற்றியெல்லாம் இல்லையா? இந்த மூக்கத்திகளை பிட்ட கொண்டு போயிரும்னு இந்த நாடு சொல்லும்போது நீங்க எல்லாம் நம்புறீங்களே. உள்ளாடை கலற்றிய என் பிள்ளைக்கு அது எப்படி எந்த மனநிலைவுல உட்காந்து எழுதும்? ஆனா இந்த வாக்கு எந்திரத்துல ஒண்ணுமே செய்ய முடியாது. அது நேர்மையா நடக்குதுங்க. சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை எப்படி அனுப்புனீங்க? சந்திரன் கிட்ட போய் அனுப்புனீங்களா, கீழே இருந்து அனுப்புனீங்களா? இங்கிருந்து இயக்கிட முடியுது. இப்ப நீங்கள் நான் பேசிக்கோம்ல, இதை டெல்லியில பதிவாகுதா இல்லையா? பதிவாகுதுல. அப்ப எல்லாத்தையும் கவனிக்கிற நீ இது இதுல ஒண்ணுமே பண்ண முடியாதுன்ற நான் நம்ப சொல்றேன். நீ.